இந்த society, இந்த சமுதாயம் வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் பாருங்க. சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ணுவாங்க, நீ என்ன ஆக போகிற, என்ன படிக்க போகிற, கொஞ்சம் பெருசாக போனதுக்கப்புறம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்க, என்ன ரேங்க் எடுத்திருக்க, உனக்கு தெரியுமா அந்த பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான், அவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், ஒரு ப்ரெஷரை போட வேண்டியது. அதுக்கப்புறமா வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வந்துட்டால் எவ்வளோ மார்க் எவ்வளோ மார்க் ஒரு ப்ரெஷரு. அதுக்கப்புறமா வந்து அவனுக்கு அந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு, இந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்குங்க வேண்டியது, உனக்கு இந்த குரூப்பு தானே கிடச்சிதுங்க வேண்டியது. அதுக்கப்புறம் படித்து முடித்ததுக்கப்புறம் அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க வேண்டியது, ஃபஸ்ட் கிளாஸா அந்த கிளாஸாங்க வேண்டியது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையா, அவன்லாம் வேலைக்கு போயிட்டான் இவன்லாம் வேலைக்கு போயிட்டான் அப்படிங்க வேண்டியது. வேலைக்கு போனதுக்கப்புறம் எப்போ ஆ எவ்வளோ சம்பளம் எவ்வளோ சம்பளம், அவன் லட்சக்கணக்கில் வாங்குறான், நீ எவ்வளோ வாங்குறங்க வேண்டியது, அது ஒரு ப்ரெஷரு. அடுத்தது வந்து அவன் கல்யாணம் பண்ணிட்டான் இவன் கல்யாணம் பண்ணிட்டான், நீ என்ன கல்யாணம் பண்ணலையாங்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஏன் சந்தோஷமான ஏதாச்சும் விசேஷம் உண்டாங்க வேண்டியது. அப்படின்னா குழந்த பிறக்கலையான்னு கேட்குறாங்களாம்மா. குழந்த பிறந்துருந்துச்சுன்னா தப்பிச்சிங்க, இல்லாட்டி இவங்கள்ட்ட பதில் சொல்லி உங்களுக்கு ஐயோ ஐயோன்னு ஆகிடும். அப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் உங்களை விட்டுருவாங்க. இப்போ அந்த குழந்தைய பிடிச்சிக்குவாங்க. நம்மளை எப்படி குழந்த புள்ள இருக்கும்போது டார்ச்சர் பண்ணாங்களோ அந்த கொஷின்லாம் இப்போ இந்த குழந்தைக்கு வந்துடும். என்ன படிக்க போகிற, எவ்வளோ படிக்க போகிற, என்ன மார்க் எடுக்க போகிறேன்னு அப்படியே நம்மக்கிட்ட கேட்ட எல்லா கொஷினும் இந்த பக்கம் திருப்பி விட்ருவாங்க. சரி, இதுக்கு என்ன தாங்க முடிவு? இதுக்கு என்ன தான் முடிவுன்னா, நீங்கள் அதாவது நாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ம் அப்படி இல்லைன்னா இவங்கள்ட்ட சிக்கி சின்ன பின்னமாயிடுவோம். யோசிச்சு பாருங்கள். நன்றி.